வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம கிரிக்கெட் கணிப்பு ஜோதிட ரீதியாக வந்து வழங்கி நிற்கும். அந்த வகையில் இன்றைக்கி உமன்ஸ் ஐபிஎல் அதை வந்து பார்க்க இருக்கிறோம். ஆர்சிபிக்கும் யூபி வாரியர்ஸுக்கும் மேட்ச் வந்து நடக்குது. நைட்டு 7:30 மணிக்கு பெங்களூரில் வந்து இந்த மேட்ச் வந்து நடக்குது. இந்த மேட்ச்சில் யார் யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க, டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, கேப்டன் வைஸ் கேப்டனாக யாரை சூஸ் பண்ணலாம், ஸ்கோர் எந்த ரேஞ்சுக்கு வரும், இது போன்ற தகவல்களை தான் நம்ம இப்போ வழங்க இருக்கிறோம். சரி நண்பர்களே, இது வந்து எத்தனாவது மேட்ச் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 9th match. கிட்டத்தட்ட ஒரு 22 மேட்ச் தான் இருக்கக்கூடிய ஒரு போட்டியில் இது வந்து ஒரு 9வது மேட்சாக இருக்குது. ஆர்சிபி டீமை தலைமை தாங்கக்கூடிய ஸ்மிருதி மந்தானா அண்ட் யூபி வாரியர்ஸ்க்கு புதுசாக பொறுப்பேற்றிருக்கிற தீப்தி சர்மா, இந்த ரெண்டு பேரையுமே இணைச்சிக்கலாம் அணியில். டீம் வைஸ் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆர்சிபி டீமில் Smriti Mandhana, Danielle Watt Hodge, Ellyse Perry, Raghavi Bist, Gregoria Wareham, Ekta Bisht, VJ Joshitha இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த side KP Navgire, Deepti Sharma, Tahlia McGrath, Grace Harris, Sophie Ecclestone, Uma Chetry, Chintali Henry. அந்த போன மேட்ச் ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கின அந்த வெஸ்ட் இண்டியன் ஆல்ரவுண்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் நான் 14 பிளேயர் சொல்லியிருக்கேன். இதில் 1-2 பிளேயர் கண்டிப்பாக அணிக்குள்ளாரே விளையாட வரமாட்டாங்க. அவங்கள ட்ராப் பண்ணிக்கோங்க, மிச்சம் எல்லோரும் சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசியை யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டேனி நிக்கோலா ஹோட், அந்த டேனி what ஹோட்ஸ் அவங்களை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து விஜய் ஜோஷிதா அவங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டைகிலா மெக்கர்த், சோப்பி எக்கில்ஸ்டன் இவங்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இவங்களாம் வந்து ஓரளவு சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கிறது. தென் அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா யூபி வாரியர்ஸ் வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோர் வந்து ஒரு 155 +, 160, 165+ இந்தமாரி ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு பேட்டிங் ரவுண்டு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஓரளவு டீசெண்டாக பேட்டிங் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு அவரும் குரு, குரு ப்ளஸ் சூரியன். ஸோ நல்ல ஒரு ரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு ஜோதிட ரீதியான ஒரு கணிப்பு மட்டுமே, ஓகேங்களா.
இதுமாரி தான் இருக்குது கிரக நிலைகள். 11 பேர் சொல்லியிருக்கேன். Smriti Mandhana, Dani Nicola Hodge, அந்த Ellyse Perry, Raghavi Bisht, Gregoria Wareham, Ekta Bisht, VJ Joshitha, Kiran Navgire, Deepti Sharma, Tahlia McGrath, Grace Harris, சின் அந்த ஹென்ரின்றவங்க, சோப்பி எக்கில்ஸ்டன், உமா சேத்ரி, இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசி எல்லா தகவலையும் கொடுத்தாச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நிறைய அப்டேட்ஸ், நிறைய அப்டேட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம டெலிகிராம் சேனலில் தான் பதிவிடுவோம். டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களுமே வரும். டெலிகிராம் சேனலில் தான் எல்லா அப்டேட்ஸுமே இருக்குது. ஓகேங்களா? டெமோ டீம் எல்லாமே வரும். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ டெமோ டீம் வரதுக்கான வாய்ப்புகள் சற்று கம்மி. டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.